இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள இந்த நிலையில் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கிடையில் நேரடி விவாதங்களை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வேட்பாளர்களும் கருத்துக்களால் மோதிக்கொள்ள உள்ள இந்த நேரடி விவாதத்தில் தாங்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்கா மறுப்பு தெரிவித்து இந்த நேரடி விவாதத்தை புறக்கணித்துள்ளனர். இருப்பினும் இந்த நேரடி விவாதத்தில் தாங்கள் கலந்து கொள்வதாக பல வேட்பாளர்கள் உறுதிமொழி அளித்துள்ளனர். அதன்படி இன்று மாலை tamil மக்கள் சார்பில் முன்னிறுத்தப்பட்டுள்ள tamil பொது வேட்பாளரான அரியநேந்திரன் கலந்து கொள்ளுகின்ற நேரடி விவாதம் ஒன்று நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவாதங்கள் சம்பந்தமான முழுமையான தகவல்களை அறிந்து கொள்வதற்கு முன்னர் நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தமட்டில் அமெரிக்கா போன்ற நாடுகளிலேயே அந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் தங்களிடையே நேரடி விவாதங்களை நடத்துவது வழமையாக இருந்து வந்திருந்தது. அந்த வகையில் இலங்கையில் நடைபெற இருக்கின்ற 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களிடையே நேரடி விவாதங்கள் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதற்கான முயற்சிகள் நீண்ட காலமாக எடுக்கப்பட்டு வந்திருந்த நிலையில் தற்பொழுதுதான் இந்த விவாதம் நடத்துவதற்கான ஏற்பாடு பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த விவாதத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர்களில் இருவர் தெரிவித்துள்ளனர். அதாவது ஜனாதிபதியாக உள்ள ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் இந்த விவாதங்களில் தாங்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று நேரடியாக அறிவித்துள்ளனர். இருப்பினும் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற ஏனைய பிரதான வேட்பாளர்களான சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச மற்றும் tamil மக்கள் சார்பில் முன்னிறுத்தப்பட்டுள்ள tamil பொது வேட்பாளர் ஆகியோர் இந்த நேரடி விவாதங்களில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நேரடி விவாதமானது தொடர்ச்சியாக 3 தினங்கள் நடத்தப்பட உள்ளது. குறிப்பாக இன்று சனிக்கிழமை மாலை நடைபெறுகின்ற முதலாவது நேரடி விவாத நிகழ்வுகளில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச, srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்ச மற்றும் tamil மக்கள் சார்பில் முன்னிறுத்தப்பட்டுள்ள tamil பொது வேட்பாளரான பி அரியநேந்திரன் ஆகியோர் இந்த விவாதத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். tamil மக்களை பொறுத்தமட்டில் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் சஜித் பிரேமதாசாவுக்கு பெருவாரியான வாக்குகளை tamil மக்கள் வழங்கியிருந்தனர். அந்த வகையில் சஜித் பிரேமதாச மற்றும் tamil மக்கள் சார்பில் முன்னிறுத்தப்பட்டுள்ள tamil பொது வேட்பாளர் ஆகியோர் இந்த நேரடி விவாதத்தில் கலந்து கொள்ள உள்ளமை என்பது ஒரு குறிப்பிடத்தக்க எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளதாகத்தான் இருக்கின்றது. மார்ச் 12 என்ற அமைப்பின் ஏற்பாட்டில் நடத்தப்படுகின்ற இந்த நேரடி விவாதமானது இன்று மாலை 3 மணி முதல் மாலை 5 மணி வரை நடத்தப்படும். இந்த நேரடி விவாதமானது live டெலிகாஸ்ட், அதாவது நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும். சமூக வலைத்தளங்கள் மற்றும் இலங்கை தளமாக கொண்டு இயங்குகின்ற முன்னணி இணையதளங்கள் ஊடாக இந்த விவாதங்கள் நேரடியாக ஒளிபரப்பப்படும். அதை மக்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதே போன்று நாளை 8ஆம் தேதி நடைபெற உள்ள நேரடி விவாதத்தில் தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச, மற்றும் அறகலைய போராட்டத்தின் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக உள்ள நுவான் போபக ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த விவாதங்களும் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளது. இறுதியாக 9ஆம் தேதி நடைபெற உள்ள நேரடி விவாதத்தில் 5 ஜனாதிபதி வேட்பாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சுயேட்சை வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமான ரொஷான் ரணசிங்க உட்பட 5 வேட்பாளர்கள் இந்த விவாதத்தில் கலந்து கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையினை பொறுத்தமட்டில் இதுவரை காலம் இல்லாத ஒரு நடைமுறை இந்த முறை நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் நேரடியாக பொதுவெளியில் நேரடி நிகழ்ச்சிகள் ஊடாக தங்களுடைய கருத்துக்களால் மோதிக்கொள்ளுகின்ற ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நேரடி விவாதமானது மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியதாகத்தான் இருக்கின்றது. இந்த நேரடி விவாதம் இன்று மாலை நடைபெறும். அதிலும் தமிழ் மக்கள் சார்பில் களம் காண்கின்ற பொது வேட்பாளரான அரியநேந்திரன் மற்றும் கடந்த தேர்தல்களில் தமிழ் மக்கள் அதிக அளவில் வாக்குகளை வழங்கியிருந்த சஜித் பிரேமதாச ஆகியோர் கலந்து கொள்கின்ற இந்த விவாதம் தொடர்பான தகவல்களையும் நமது தளத்தில் தருவோம். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.